புளியங்குடி Dr.A.P.J. அப்துல் கலாம் பொதுநல சேவை அமைப்பு சார்பில் பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு பரிசு வழங்கும் இந்த இனிய விழாவில்
ஆனர் பண்ணியாச்சு, ஆனர் பண்ணியாச்சுல. அடுத்த விருது வழங்கப்படுது.
என்னை அழைத்த நிர்வாகிகள் அனைவருக்கும் மற்றும் இதில் சிறப்பு விருந்தினராக கலந்திருக்கும் முன்னாள் காவல்துறை இயக்குனர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் பெரியோர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். இந்த புளியங்குடி நகராட்சியில் ஒரு சில பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம். மக்கள் அனைவரும் ஒத்துழைப்பு தந்து இங்கே இருக்க அப்துல் கலாம் பொதுநல சேவை அமைப்பு போன்ற அமைப்புகளும் இந்த நகராட்சி நிர்வாகத்திற்கு முழு ஒத்துழைப்பு தந்து நகராட்சி நிர்வாகத்தையும் புளியங்குடி நகராட்சியும் சிறந்த நகராட்சியாக, தமிழ்நாட்டில் சிறந்த நகராட்சியாக உருவாக்கு உருவெடுப்பதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு தந்து நல்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வாய்ப்பளித்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி.